கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் தமது கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஆமென். இந்த நாடு தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் 28வது அதிகாரம். நீதிமொழிகள் 28வது அதிகாரம், அதில் 20வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவார். ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். 19ஆம் வசனம் இப்படி சொல்லுது: தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான், வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். பரிசுத்த வேதாகமம் ரொம்ப தெளிவான சில காரியங்களை மனுஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். ஆசீர்வாதம் கர்த்தரிடத்திலிருந்தே வருகிறது. அவரே நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அவர் மூலமாகவே நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஆசீர்வாதத்தை சம்பாதித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை சம்பாதித்து வைத்து போயிருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட கர்த்தர் வேதனையை கூட்ட மாட்டார். அந்த ஐஸ்வர்யத்தை சுதந்திரிப்பதற்கு, அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு வேதாகமம் சொல்லுகிற ஒரு வழிமுறையை பார்க்கிறோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவார். உண்மையுள்ளவர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் ஃபெய்த்ஃபுல் அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது எஜமானனுக்கு விசுவாசமாக இருக்கிறவன், தன் எஜமானனுக்கு விசுவாசமாக இருந்து பணி செய்கிறவன். எந்த ஒரு மனுஷன் தன் எஜமானனுக்கு விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறானோ, எல்லா காரியத்திலையும் விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறானோ, சின்ன காரியமோ பெரிய காரியமோ அதில் விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறானோ, அவன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறான். அது பண விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை அவனை கொண்டு அவர்களுடைய எஜமான் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்வதற்கு ஒரு அனுப்பப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அந்த காரியங்களில் யார் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். அதாவது எஜமானன் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை உண்மையாக நிறைவேற்றுகிற ஒரு மனுஷன், அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஆனால் ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரமாக இருக்கிறவனோ அவன் என்ன செஞ்சார், ஆசீர்வாதங்களை இழந்து போய்விடுகிறான். நம்ம ஒரு வேதத்தில் ஒரு பகுதியை வாசிக்கிறோம். எலிசாவுக்கு ஒரு வேலைக்காரன் இருந்தான், அவன் நாகமான், உண்மை உள்ளவனாக இருந்தான்.
ஆனால் ஐஸ்வர்யத்தை பார்த்தபோது ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீவிரித்தான். அவனுடைய கால்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கு தீவிரமாக போனது. நாகமான பின் தொடர்ந்து போய் எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யாக கேட்கிறான். எல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சாபம் அவனை தொடர்ந்தது என்பதை பார்க்கிறோம். இது நமக்கு உதாரணமாக வேதாகமத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பகுதி. அதனால் நீங்களும் நானும் நம்முடைய எஜமானனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ரெண்டு எஜமான்கள் இருக்கிறாங்க. ஒன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னென்னு உலக பொருள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால் எஜமானனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்போம். அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருப்போம். அவர் விரும்புகிறதை செய்வதற்கு தீவிரிப்போம். அவருடைய கரத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். அது என்ன எதிர்பார்க்கிறோம் அது செய்வதற்கு உண்மையுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. என்ன பணியை எஜமானன் கொடுத்திருக்கிறாரோ அதை செய்யும் போது அதனால் நமக்கு ஒரு ஆகாரம் உண்டாகும். வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். இந்த உலகத்தில் வீணர்கள் இருக்கிறார்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவங்க காண்பிக்கிற மாதிரிகளை கள்ளத்தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், அருவருப்பானவர்கள். அவங்களை பின்பற்றுகிறவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போவார்கள் என்று வேதவசனம் எச்சரிக்கிறது. விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.